ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இப்போ இருக்கிறது என்னென்னா அதிருப்தி வாக்குகள் அப்படின்னு பார்க்க போனால் 15% வரும். அது யார் எடுத்துக்கிறதுன்றது தான் பிரச்சனை. அது திமுகவுக்கு எதிரான வாக்குகள் தானே. அப்போ வந்து யாருக்கு போடுவாங்கன்னா ஒன்று வந்து நாம் தமிழருக்கு போடுவாங்க, இல்லைன்னா விஜய்க்கு போடுவாங்க. அப்படி தான் ஒரு பிரியம் உங்களுக்கு, அவ்வளோதான். ஆனால் ஏற்கனவே எடுத்திருக்கிற வாக்குகள் கூடுமை ஒழிய அந்த பக்கம் குறையாது சீமானுக்கு. இது எப்படி இவருக்கு பாதிப்பு வரும்? அப்போ திராவிடம் ஒரு கண்ணுனா அந்த திராவிடம் எது? பெரியார்லேருந்து எடுத்துக்கிறீங்களா, அண்ணாவிலேருந்து எடுத்துக்கிறீங்களா, இல்லை ரெண்டும் கலந்து எடுத்துக்கிறீங்களா? இவர் பெரியார் படத்தையும் வச்சுக்கிறாரு, வழிகாட்டின்றாரு. அந்த மேடை போகிறதுலேருந்து முடிகிற வரைக்கும் கொடி கம்பம் விழுந்து பிற்பாடு திரும்ப ஒரு யாகம், நம்பூதிரிகள்லாம் கொண்டு வந்து அழைச்சி வச்சுக்கிட்டு பெரிய யாகம். பெரியார் உங்களுக்கு வழிகாட்டியா? பெரியார் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இதுதான் திராவிட கொள்கையா விஜய்? தமிழ் தேசியத்துக்கான ஏதாவது ஒரு கூறுகள் உங்ககிட்ட இருக்குதா? ஏதாவது ஒரு துளி அடையாளம் உங்ககிட்ட இருக்குதா? எது தமிழ் தேசியம் நீ முதல்ல சொல்லுங்கள். தமிழ் தேசியம் எது ரெண்டு கண்ணுன்னா வசனம் தான். வசனத்தை நீ வச்சுட்டு இருக்கிற, வேற ஒன்றும் இல்லை.
விஜயோட வருகை யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்?
இப்போ இருக்கக்கூடிய முடிவுப்படி பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு லாபம். விஜய் வந்தது யாருன்னா அவரை யாரையும் இறக்கி விட்டுருக்குறாங்க. அவராக சுயமாலாம் வரல, வந்ததான் நான் நினைக்கல. பின்னணியில் ஏதோ ஒரு அரசியல் இருக்குது. ஒரு பெரும் தொகையோடு வந்து நின்றுக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியை வழிமறிக்க வந்த ஒரு கோடாரி காம்பு தான் நான் அவரை பார்க்குறேன். இந்த மரம் தழைத்து விடக்கூடாது என்பதற்காக அந்த மரத்திலிருந்தே வெட்டப்பட்ட ஒரு கோடாரியாக தான் இன்றைக்கி வந்து விஜய் நிற்கிறாரு. அந்த கையை பிடிச்சிட்டு இருக்கிற கை யாருன்னு பார்த்தா கேள்வி. கருத்து கணிப்பு வந்தது 159 150 தொகுதிகளுக்கு மேலே விஜய்க்கு, திமுகவுக்கு ஒரு பகுதி, அப்புறம் அதிமுகவுக்கு தொகுதின்னு நான் சொல்லியிருந்தேன், மறுத்திருந்தேன். இல்லை இல்லை 234 தொகுதியில் 200 தொகுதியும் விஜய் தான் ஜெயிப்பார், மீதி 34 தொகுதி தான் திமுகவும் அதிமுகவுக்கும் வரும், வேறு எந்த கட்சிக்கும் ஓட்டு கிடைக்காது அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். இது ஒரு அபத்தத்தினுடைய உச்சம் இது. அதை தான் அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க விஜய்.
Seeman வந்து அவரை தம்பி தம்பின்னு ரொம்ப அன்பாக சொன்னார். ஆனாலும் வந்து இன்னைக்கு தவெகவுக்கும் நாம் தமிழர் கட்சிகளில் ஒரு மோதல் போக்கு உருவாகி இருக்கு. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? குறிப்பாக வந்து விஜய் வந்து நாம் தமிழர் ஓட்டை, குறிப்பாக இளைஞர்கள் புதுசாக ஓட்டு போட வர்றவங்க அவங்கள குறி வச்சு பேசுறது, திராவிடமும் தமிழ் தேசியமும் என்கிற கண்கள் அப்படின்னு சொல்கிறது, இது ஒரு காரணமாக இருக்கலாமா? சீமானோ குறிப்பாக சீமானோட ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர் ஒரு சவாலாக இருக்கிறாரா?
சவால்னால் சொல்ல முடியாது. இதனுடைய ஓட்டுன்றதே வேறு. இது வந்து ட்ரெயின் முழுக்க முழுக்க. நீங்கள் அவ்வளோ லேசில் இங்கேருந்து பதவி யாரும் இல்லை, என்னை புறக்கணிச்சிட்டாருன்ற பேர் தான் சில பேர் அங்கே போக முடியும். தொண்டன்லாம் இங்கே தான் இருக்கிறான். ஒரு பெரும் பகுதி அப்படியே பொழந்துக்கிட்டு போச்சுன்னா இங்கே சொல்ல முடியாது. ஆனால் விஜய்க்கு அது நாளைக்கு நடக்கும்.
எந்த விதத்தில் அது வந்து இப்போ இருக்கிறது என்னென்னா, அதிருப்தி வாக்குகள் அப்படின்னு பார்க்க போனால் 15% வரும். அது யார் எடுத்துக்கிறதுன்றது தான் பிரச்சனை. அது திமுகவுக்கு எதிரான வாக்குகள் தான். அப்போ வந்து யாருக்கு போடுவாங்கன்னா, ஒன்று வந்து நாம் தமிழருக்கு போடுவாங்க, இல்லைன்னா விஜய்க்கு போடுவாங்க. அப்படி தான் ஒரு பிரியம் உங்களுக்கு, அவ்வளோதான். ஆனால் ஏற்கனவே எடுத்திருக்கிற வாக்குகள் கூடுமை ஒழிய அந்த பக்கம் குறையாது சீமானுக்கு. இது எப்படி இவருக்கு பாதிப்பு வரும்? சீமானுக்குத்தான் பாதிப்பு. அதிமுகவுக்கு பாதிப்பு வராதா? திமுகவுக்கு பாதிப்பு வராதா? தேமுதிகவுக்கு பாதிப்பு வராதா? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோவுக்கு பாதிப்பு வராதா? அது எப்படி நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு மட்டுமே கட்டமைக்கிறது? எப்படி கட்டமைக்கிறாங்க பாருங்க. அப்போ இவங்கெல்லாம் ஓட்டு வாங்காத கட்சி வச்சுட்டு இருக்கிறாங்களா? இவங்கெல்லாம் இந்த இளைஞர்கள் யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுக்க போகிறாங்களா? சீமான் மட்டும்தான் அதில் பங்கு வாங்குறதுன்னு வச்சுன்னு போட்டியில் இருக்க போகிறாரா? புரியுதுல உங்களுக்கு? அப்போ திமுகவுக்கு வேணாமா இளைஞருடைய ஓட்டு? அதை கட்டமைக்கிறது அப்படி சீமானுடைய வாக்குகள் தான் வந்து. ஏன்னா அப்படி நேராக வந்து திமுகவுக்கு அப்படி கொட்டிடுவாங்கல்ல உங்களுக்கு. கொட்டினா நீங்கள் ஏன் இவ்வளவு செய்திட்டு இருக்கிறீங்க தேர்தல் நேரத்தில்? எதுக்கு இப்போமா அதுலேயும் பாருங்கள், பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் இல்லையா, கல்லூரி மாணவர்கள், ஏன்னா 18 வயசு ஆயிடுச்சு ஓட்டு போடணும் இல்லை அவன். இப்போ அதிமுகவில் அந்த சிக்கல் இருக்கிறது. ஒரு பக்கம் மத சார்பு கூட்டணிக்குள்ளே போயிட்டாங்க, அது வேணுமா வேணாமா, தேவையா தேவையில்லையான்னு ஒரு அதிருப்தி வாக்குகள் அங்கேருந்து பிரியுது. அது வந்து யாருக்கு போகணும்னு ஒரு கேள்வி இருக்குது. இதெல்லாம் அங்கெல்லாம் செதையாதான் வாக்கு. சீமானுக்கு மட்டுமா செதைஞ்சிடனா எனக்கு புரியலை. விமர்சனங்களை வந்து வைக்கலாம். இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் தேசியத்தில் சீமான் தவறுன்னா கூட நான் தவறுன்னு பேசுகிறேன், அந்த எண்ணத்துக்கு வாங்கப்பான்றேன். விமர்சனம் பண்ணுங்கள், திமுக திராவிடம் சார்ந்து விமர்சனம் பண்ணுங்கள். உங்களுடைய வாக்குகளும் கலையாத அளவுக்கு நீங்கள் ஆட்சியை வச்சுருக்கீங்களா? முதல்ல மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். இல்லை நாங்கள் வச்சிருக்கிறோன்னா நீ எதையுமே டிக்ளேர் பண்ணக்கூடாது, இப்போ அறிவிப்பே பண்ணக்கூடாது. அதை சொல்லி அப்படியே ஓட்டு வாங்கிட்டு போயிட்டு திமுக. இல்லை நாங்கள் வந்து பாஜகவோட வச்சுக்கிற கூட்டணி சரியானது தான் அப்படின்னா அதை சொல்லி ஓட்டு வாங்கிட்டு போட்டோம். அங்கெல்லாம் ஓட்டு கலையாது, சீமானுக்கு மட்டும் ஓட்டு கலையினா அது எங்கே போய் இதெல்லாம் எங்கே எதை சொல்கிறது? அரசியல் தெளிவும் புரிதலும் இல்லாத பேசக்கூடிய வாக சீமான் வந்துடக்கூடாது. நீ தமிழ் தமிழ் இனம்னு சொல்லி ஒருத்தனு பேசிடக்கூடாது. ஆந்திராவில், கர்நாடகாவில், கேரளாவில் இந்த அரசியல் இல்லை. இங்கே மட்டும்தான் அது ஒரு ஒரு சீரழிந்து போன ஒரு திராவிடம்னு சொல்ல இல்லாத ஒன்று பேரை வச்சுக்கிட்டு மோசடித்தனமாக வச்சு பண்ணிட்டு தமிழ்நாட்டை தவிர்த்து நீ வேற எங்கேயும் அந்த திராவிடத்தை போய் சேர்ந்ததா? ஆந்திராவில் போனார், இந்த வேலையெல்லாம் வச்சுட்டு இங்கே வராதுன்னு விரட்டினாங்களா இல்லையா ஈவேராவை? ஏன் பக்கத்தில் இருக்கிற கேரளா கர்நாடகாவில் போய் ரீச் ஆகலை? அவன் என் மண்ணை சார்ந்த அரசியலை நான் பார்த்துக்கும் போது மூடிட்டு போப்பான்னுட்டாங்க. இந்த நிமிடம் வரை அந்த மண்ணை சார்ந்தவன் தான் அங்கே முதலமைச்சராக இருந்துட்டு இருக்கிறான். அவன் மொழி பண்பாடு கலாச்சாரம் இன்று வரை காக்கப்படுகிறதா இல்லையா? நம்ம பொது விவாதத்திலே வைப்போம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது கர்நாடகாவில் ஒரு தமிழால் அந்த சின்னத்தில் நிற்க வச்சு வெற்றி பெற வைக்கிறார். சட்டமன்றத்துக்கு போகிறப்ப வாசல்லே நிற்க வச்சு அடித்தாங்க. நடந்துச்சா இல்லையா? அப்போ இன வெறின்றது அங்கே நடக்குது, இங்கே நடக்குது. இங்கே ஒன்று சொன்ன உடனே தமிழர்னு பேசினாலும் இனவெறின்னு பேசுனா நீங்கள் எவ்வளோ பெரிய அடிமுட்டாள் கூட்டமாக அங்கே இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்னன்னா இவன் இந்த சுயமாக ஒருத்தன் இந்த மண்ணிலேருந்து வந்துடக்கூடாது. அவங்கக்கிட்டே தான் மண் இருக்குது, மலை இருக்குது, வெட்ட வேண்டியதானே, சுரண்ட வேண்டியதானே. ஏன் தமிழ்நாட்டிலேருந்து எடுத்து கொடுத்து நிற்கிறோம்? ஏன்னா இது கேப்பார் இல்லாத அப்பம் இல்லாத இடமா போச்சு. புரியுதுல உங்களுக்கு? பட்டா யாரையோ ஒருத்தன் வச்சுங்க, நான் இஷ்டத்துக்கு சூறையாடிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான் விஷயம். இப்போ இந்த அரசியலெல்லாம் பேசணும். விஜய் பேசுவாரா?
இங்கே ஒருத்தர் பேசுகிறாங்கன்னொடனே அவங்கள டார்கெட் பண்ணி தூக்கிடு. ஆந்திராவுக்குள்ளே போங்க, கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம் தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் இருக்கிறாங்க. மொழி வழி மாநிலம் பிரிஞ்ச போது நாங்கள் அங்கேயே இருந்துக்கிறோம்னு இருந்தாங்க. இங்கே நின்னாங்களா? அந்த மாதிரி அங்கேயே நின்றுட்டாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்காங்களா? பேசுங்க, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். கொடுத்தா தானே அமைச்சர் பதவியே கொடுக்குறது. இங்கே எத்தனை பேர் உட்காந்துட்டு இருக்கிறீங்க? இந்த அரசியலெல்லாம் பேசணும். இதை பேசக்கூடிய அந்த அரசியல் இந்த சீமான் வேணாம், அப்புறப்படுத்து. வரவங்க எல்லாம் சீமான் மேலே தான் கண்ணு. ஏன்னா இதுதான் கண்ணு இந்த அரசியல். அதுக்கு தான் சொல்ல வரோம். இந்த விஜய் அரசியலுக்கு வந்து ஒரு வேளை வந்து அப்படி வந்து நிற்கிறாருனாக்கா தமிழ் இனத்தினுடைய பேரழிவு முடிவுக்கு வந்து விட்டதுன்னு அர்த்தம். ஏற்கனவே பாதி வந்துருச்சு. இப்போ எதனால தான் நீங்கள் வந்து சீமானை குறி வைக்கிறீங்க? வேற என்ன நோக்கம் இருக்குது சொல்லுங்கள்.
திராவிடமும் தமிழ் தேசியம் தான் இரு கண்கள்னு ஒரு முதல் மாநாட்டிலையும் சொன்னார், இந்த மாநாட்டிலையும் சொல்கிறார். வந்து நீங்கள் ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளராக எப்படி பார்க்குறீங்க அவரோட?
இதை வந்து ஒரு சீட்டிங், அதான் தெளிவில்லாத எந்த விதத்தில் தமிழ் தேசியம் உனக்கு ஒரு கண்ணாக இருக்குது. சரி, திராவிடமாவது கண்ணாக இருக்குது. திராவிடத்தினுடைய அடிப்படை கொள்கை என்ன? ஆளானப்பட்ட திராவிட கட்சியை இன்னைக்கு இல்லை இல்லை நாங்கள் வந்து 90% இந்துக்கள் எங்ககிட்ட இருக்கிறாங்க, கோயில் கோயிலாக சுற்றுற வேலையை பண்ணிட்டாரு. வரலாற்றிலே நாங்கள் தான் சோழர் ஆட்சியில் வந்து இந்துத்துவா எழுச்சி வந்ததுன்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த மாதிரி இந்த திராவிடர், அது குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சியில் தான் இந்துத்துவா எழுச்சி. நாங்கள் வந்து 12,000 கோயில்களை வந்து செப் பண்ணிட்டு இருக்கிறோம். இத்தனை ஆயிரம் கோயில்களை நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். யூபியில் கூட கோமடம் இல்லை, இங்கே நாங்கள் கோமடம் அமைச்சிருக்கிறோம். எவ்வளோ சாயல் வந்திருக்கு பார்த்தீங்களா நீங்கள்? அப்போ திராவிடம் ஒரு கண்ணுன்னா அந்த திராவிடம் எது சொல்லு? அதை பெரியார்லேருந்து எடுத்துக்கிறீங்களா, அண்ணாவிலேருந்து எடுத்துக்கிறீங்களா, இல்லை ரெண்டும் கலந்து எடுத்துக்கிறீங்களா? பெரியார்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரியார் படத்தை வச்சுட்டு இருக்கிறீங்க தலவாய். பெரியாரை உங்கள் இவரை மாதிரி கொச்சு போடு, ஏற்கனவே திமுக கொச்சு கொடுத்துருச்சு. இவர் பெரியார் படத்தையும் வச்சுக்கிறாரு, வழிகாட்டின்றாரு. அந்த மேடை போகிறதுலேருந்து முடிகிற வரைக்கும் கொடி கம்பம் விழுந்து பிற்பாடு திரும்ப ஒரு யாகம், நம்பூதிரிகள்லாம் கொண்டு வந்து அழைச்சி வச்சுக்கிட்டு பெரிய யாகம். பெரியார் உங்களுக்கு வழிகாட்டியா? பெரியார் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இதுதான் திராவிட கொள்கையா விஜய்? சொல்லுங்கள். தமிழ் தேசியன்னு வரீங்க, தமிழ் தேசியத்துக்கான ஏதாவது ஒரு கூறுகள் உங்ககிட்ட இருக்குதா? ஏதாவது ஒரு துளி அடையாளம் உங்ககிட்ட இருக்குதா? எது தமிழ் தேசியம் நீ முதல்ல சொல்லுங்கள். தமிழ் தேசியம் எது ரெண்டு கண்ணுன்னா வசனம் தான். வசனத்தை நீ வச்சுட்டு இருக்கிற, வேற ஒன்றும் இல்லை. தமிழ் தேசியத்துக்கான அடிப்படை கருத்து ஏதாவது உங்ககிட்ட இருக்குதா? மாநில உரிமை என்ற தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படை விஷயத்தை நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது பேசியிருக்கீங்களா, தொட்டு இருக்கீங்களா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். கச்சத்தீவை பற்றி பேசுனீங்க, அப்புறமா வந்து நீட்டை பற்றி பேசுனீங்க. அது ரெண்டு வார்த்தையை தவிர்த்து வேறு என்ன நீங்கள் பேசியிருக்கீங்க? என்ன தமிழ் தேசியம் நீங்கள் சொல்லுங்கள். தமிழ் தேசியம்னா கேரளா எப்படி இருக்குது, ஆந்திரா எப்படி இருக்குது, கர்நாடகா எப்படி இருக்குது, வட மாநிலங்கள் எப்படி இருக்குது, அந்த மண்ணை சார்ந்த ஒன்றும் இல்லை, ஒரே மொழி தான், ஒரே இனம் தான் ஆந்திராவும் தெலுங்கானாவும். கரெக்டாக பிரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க தளவாய்? 85% வேலை, 80-85% வேலை அந்த தெலுங்கானாவில் பிறந்து வளர்ந்த அவர்களுக்கு மட்டும்தான்.
மீதியை தான் வந்து இந்த ஆந்திராவிலேருந்து வந்து வேலை செய்வாங்களே, ஒரே இனம் ஒரே மொழி, கரெக்டாக? மீதியை தான் அவங்க எடுத்துக்கணும். மற்ற மாநிலங்கள்லாம் சேர்ந்து 15. வடக்க நீங்கள் போனீங்கன்னா, நான் நாகாலாந்து போயிருக்கேன், மணிப்பூர் போயிருக்கேன், கிழக்கு அசாம் போயிருக்கிறேன். இறங்கி ஏர்போர்ட்டுக்கிட்ட வரும்போது அங்கே ஒரு அலுவலகம், நீங்கள் ஒரு இன்னர் பர்மிட் உள்ளே நுழையிறதுக்கு ஒரு பர்மிட் வாங்கிக்கிட்டு உள்ளே போகணும். எவ்வளோ நாள் இருக்க போகிறீங்க, எங்கே தங்க போகிறீங்க, என்ன ஏதுன்னு எல்லா விவரத்தையும் கொடுக்கணும். சொன்ன நாட்களுக்கு மேலே நான் தங்கியிருந்தேன்னா அந்த சம்மந்தப்பட்ட விஏஓ அங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரியை இந்த இடத்துல இப்படி ஒருத்தர் வந்து தங்கினார், எங்கே தங்கியிருக்கிறாரு, இருந்தாருன்னு ஏன்பா போகலை, இல்லை வந்த வேலை முடியலப்பானா சரி இன்னும் எவ்வளோ நாள் ஆகுன்னு கேட்டு எழுதி மேலே அனுப்புவார். இல்லை வேணான்னா அவர் பேக்கப் பண்ணி அனுப்புவார். நடந்துக்கிட்டு இருக்குது. நீ வந்து திறந்த நாய் வீட்டில் எல்லாம் திறந்த வீட்டில் கண்டதும் நுழையிற மாதிரி இங்கே வந்து வச்சுக்கிட்டு யார் வேணாலும் வாங்க, இங்கே வேலையை வாங்கிட்டு போங்கன்னா இந்த மண் யாருக்கான மண்? எல்லா மாநிலமும் அவன் அவன் மண்ணுக்கான சார்ந்தவன் இருக்கும்போது இந்த மண் மட்டும் திறந்த கண்டவனுக்கு இருக்குதுன்னா எப்படி? தெலுங்கானாவில் 4 நாளுக்கு முன்னாடி பார்த்தேன், மார்வாடிகள்லாம் வெளியேறணும், வடமொழியெல்லாம் வந்து குவிஞ்சிட்டாங்க, வெளியேறணும்னு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? திரளான கூட்டம் தமிழ்நாட்டில் நடத்த முடிஞ்சதா? கேட்டால் மாநில சுயாட்சி, மாநில உரிமை, இந்தியாவுக்கே நாங்கள் தான் ஏற்றுமதி பண்ணணும். கோஷ்டிங்க உட்காந்துட்டு இருக்குது திராவிட கோஷ்டி. ஏதாவது போராட்டம் பண்ணீங்களா நீங்கள்? இதில் எந்த கூறியுமே எடுத்துக்காத விஜய் வந்து தமிழ் தேசியம் திராவிடம் ரெண்டு கண்ணுன்னா ரெண்டு நல்ல கண்ணாக தான் வச்சுட்டு இருக்கிறாரு. வேற என்ன உங்களுக்கு பாதை எங்கே தெரியும், கோட்டை எங்கே தெரியும் உங்களுக்கு? இதையெல்லாம் நீங்கள் பேசியிருக்கணும். விஜய் எதுவுமே பேசலையே, எப்படி தமிழ் தேசியம்னு சொல்ல வரீங்க? தமிழ் தேசியத்தினுடைய அடையாளம் என்ன? இந்த மண்ணை சார்ந்தவனுக்கு மண் சார்ந்த உரிமை இருக்கணுமா முதல் இடத்துல? உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வந்துட்டு நாட்டாம பண்ணால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? விஜய் கட்சிக்கு திமுகலேருந்து நாட்டாம பண்ணால் ஒத்துக்குவாரா? அதிமுகலேருந்து நாட்டாம பண்ணால் ஒத்துக்குவாங்க. விஜய் நீங்கள் உட்காந்துங்க, நீ இதை செய்ப்பா இதை செய்ப்பா, சும்மா பேருக்கு நீ இருந்துக்குப்பானா நீ இருப்பீங்களா? உன் கட்சிக்கே அப்படி இருக்கும்போது இந்த மண்ணுக்கு எப்படி இருக்கணும்? இதை தான் நாம் தமிழர் கட்சி பேசுது. இந்த தமிழ் தேசியத்தில் நீங்கள் ஒரு துளியை கூட எடுத்துக்காமல் ரெண்டு என் கட்சி. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பெரும் தலைவர்கள் அஞ்சலை அம்மா வன்னியர் சமூகத்திலேருந்து வீர வேலு நாச்சியார், அப்புறம் பெருந்தலைவர் காமராஜர், அப்புறமா அண்ணல் அம்பேத்கர், நடுவில் வந்து பெரியார். உருப்படியாக ஒன்றும் செய்யாத ஒரு மனிதனை தூக்கி நடுவில் வச்சுக்கிட்டு குத்து விளக்கு மாதிரி நடுவில் வச்சுட்டு மீதியெல்லாம் ஓரத்தில் வைக்கிறப்போ உன் அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியுது. பெரியாரை சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்குறது இங்கே நிறைய கட்சிகள் இருக்குது, ஒரு டஜன் கட்சிக்கு மேலே இருக்குது. நீங்களும் அந்த பட்டியலில் போனீங்கன்னா அப்புறம் யாருக்கிட்ட ஓட்டு வாங்குவீங்க? இருக்கிற ஓட்டு தான் நீங்கள் பிரிச்சுக்கணும். காமராஜர் மாதிரி பள்ளிக்கூடத்தை வந்து திறந்தாரா? காமராஜர் மாதிரி அணைகளை கட்டினாரா? காமராஜர் மாதிரி மத்திய நிறுவனங்களை கொண்டு வந்து வச்சாரா? பெல்லு மாதிரி ஆவடி டேங்க் ஃபேக்ட்ரி எதை செய்யலை உங்களுக்கு? அவர் வந்து சைடில் வச்சுக்கிட்டீங்க. ஒன்றுமே செய்யாத பேசிக்கிட்டு இருந்த ஒரு மனிதரை நடுவில் வச்சுக்கிங்க. இதிலே முரண்பாடாங்க. கல்வியில் எவ்வளோ பெரிய மாமேதை அண்ணல் அம்பேத்கர், அவர் ஓரமாக வச்சுப்பீங்க. ஒரு பெரிய தியாகிய அஞ்சலையை வந்து இன்னும் ஓரமாக வச்சுப்பாங்க. வீர அது வந்து கேள்வியே இல்லை, ஓரமாக வச்சுருப்பீங்க. இது என்ன அரசியல்? ஒன்று எந்த இருக்கீங்க? எப்படி இதெல்லாம் நான் இந்த அஞ்சையும் காட்டி ஓட்டு கேட்க போவீங்க? எப்படி அந்த காமராஜர் சமூகம் ஏற்றுக்கொண்டவர்கள், அந்த சமூகம் நான் சொல்கிறது அந்த சாதி அடிப்படையில் சொல்லலை, காமராஜரை மனதார நேசிச்சுட்டு இருக்கிறாங்கல்ல இப்போ, புரியுது இல்லை? அந்த எல்லாரையுமே சொல்கிறேன், நான் உள்பட சொல்கிறேன். எப்படி உனக்கு ஓட்டு போடுவாங்க? அஞ்சலை ஒரு பெரிய தியாகி, அஞ்சலை அம்மா பெரிய தியாகியாக ஒரு சமூகம் சார்ந்தும் அது சமூகத்தை வெளியிலையும் நேசிக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனால் அம்பேத்கர் அந்த சமூகம் சார்ந்து சமூகத்தை வெளியில் நேசிக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க உயர்ந்தவங்க. வேலு நாச்சியார் அவங்க சமூகம் சார்ந்து வெளியில் தமிழ் இனத்தின் ஒரு அடையாளம்னு சொல்லக்கூடியவங்களாம் எப்படி உங்களை ஏற்றுப்பாங்க? இதுலேயே முரண்பாடு இருக்குது உங்ககிட்ட. நீங்கள் எப்படி இந்த அரசியல் பண்ண போகிறீங்க தெரியலையே உங்களுக்கு. இவ்வளோ முரண்பாடை வச்சுக்கிட்டு தமிழ் தேசியமும் இதுவும் எனக்கு ரெண்டு கண்ணுங்க, கண்ணுக்கான கூறுகள் எதுவுமே உங்ககிட்ட இல்லையே. பேர் இருக்குது, பிளாஸ்டிக்கில் வச்சுட்டுக்கிறீங்க கண்ணு, பாதை தெரியாமல் முட்டி மோதிக்கிட்டு தான் இருக்க போகிறீங்க. முட்டு சோறில் முட்டு கொடுத்து நிற்க போகிறீங்க. இதான் உங்களுடைய சித்தாந்தம். தெளிவாக ஒன்றில் நில்லுங்க. ரெண்டும் சேர்ந்துன்றதெல்லாம் அம்பலப்பட்டு போய் 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒன்று தமிழ் தேசியன்னு அரசியல் பண்ணு, இல்லைன்னா திராவிட தேசியன்னு அரசியல் பண்ணு, முடிஞ்சு போச்சு. தான் இங்கே இருக்குது தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற அரசியல் களம். அதுதான் லட்சக்கணக்கான இளைஞர்கள் அது கையில் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ரெண்டும் ஒன்று தான் உருட்டாதீங்க. ஏற்கனவே உருட்டிட்டு இருந்தவங்களே ஒன்று கையில் எடுக்க தொடங்கிட்டாங்க. நீ ரெண்டும் உருட்டினீங்கன்னா முட்டு சோறில் சோறு முட்டி மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கணும். அதான் உங்களுக்கு நடக்கும். இதுதான் அதனுடைய பதில்.
விஜய் வந்து யாரோட ஓட்டுகளை பிரிப்பார் அப்படிங்கிறத பற்றி ஒரு இது சொன்னீங்க வந்து. ஸோ அதன் அடிப்படையில் கேட்குறேன் வந்து, விஜயோட வருகை யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கக்கூடிய முடிவுப்படி பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு லாபம். ஏன்னா அவர் ஒரு முடிவும் சொல்லாமல் இருந்துட்டு இருக்கிறாரு. இப்படி நிற்கிறப்ப எதிர்ப்பு வாக்குகள் தான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு போகும். கடந்த முறை ஒரு தமிழ் தேசிய எழுச்சி வந்த உடனே அப்படி டக்குன்னு ஒரு ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஒரு ஜிகுனாவை இறக்குனாங்க கமலஹாசன் சொல்லிட்டு. அது கொஞ்சம் வாக்குகள் பிரிச்சுதா அது எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்குமா? இப்போ இதால் பலன் அடைஞ்சது யாருனாக்கா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக தான். இப்போ இந்த முறை அதே போல் விஜய் வந்தது யாருன்னா அவரை யாரையும் இறக்கி விட்டுருக்குறாங்க. அவராக சுயமாலாம் வரல, வந்ததான் நான் நினைக்கல. பின்னணியில் ஏதோ ஒரு அரசியல் இருக்குது. ஒரு பெரும் தொகையோடு வந்து நின்றுக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியை வழிமறிக்க வந்த ஒரு கோடாரி காம்பு தான் நான் அவரை பார்க்குறேன். இந்த மரம் தழைத்து விடக்கூடாது என்பதுக்காக அந்த மரத்திலிருந்தே வெட்டப்பட்ட ஒரு கோடாரியாக தான் இன்றைக்கி வந்து விஜய் நிற்கிறாரு. அந்த கையை பிடிச்சிட்டு இருக்கிற கை யாருது பார்த்தா தான் கேள்வி. அதுதான் தேர்தலுக்கு பிறகு அது அம்பலமாகும். அவருக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியாவது வாக்குகளை வந்து பிரிக்கணும். புரியுதுல உங்களுக்கு? அவர் கூட்டணி சேர்ந்தால் அது ஒரு தெளிவுக்கு வந்துடும், யாருடைய வாக்குகளை பிரிக்கிறார் அப்படின்னு. இல்லை நான் இப்படியே இருந்துட்டு தனியாகவே போயிடுறேன்னாக்கா வாய்ப்பே இல்லை. இல்லைங்க விஜய் வந்து தனியாக நின்னார்னா ஓட்டை பிரிக்கிறாரு, அப்போ ஒரு கட்சிக்கு சாதகம். ஆனால் சீமானும் அப்படி தானே அப்படின்னா சீமான் தொடக்கத்திலிருந்தே டிக்ளேர் பண்ணிட்டார், இந்த ரெண்டு திராவிட கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை. ஏன்னா ரெண்டுமே இனத்தை அழித்ததில் பங்காளிகளாக தான் இருக்கிறாங்க. புரியுது? ஒருத்தன் வந்து சொந்தமாக நிற்கிறான், ஒருத்தர் கூட பங்காளியாக இருந்தான், ரெண்டும் மாறி மாறி நடந்திருக்குது. அதனால் மாற்று அரசியல் அப்படின்ற முழக்கத்தை வச்சு தான் இன்ன வரைக்கும் கொண்டுட்டு வர்றாங்க. நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே வைக்கல. திராவிடமும் தமிழ் தேசியம் ரெண்டு கண்ணுன்னு வேற சொல்கிறீங்க.
இந்த மாறுபட்ட ஒரு கோணத்திலையோ இல்லை மாறுபட்ட அரசியல் பாதையோ நீங்கள் திறக்கலைங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது யாருடைய வாக்குகளை பிரிப்பார்னா திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகளைத்தான் இவர் உடைப்பார், வேறு ஒன்றுமே இல்லை. இத்தனை ஆண்டு காலமும் உங்களுடைய ரசிகர்களாக உங்களுடைய தொண்டர்களாக இருந்தவருடைய வாக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போயிட்டு இருந்தது. இப்போ அது ரெண்டுக்கும் போகாது, இங்கே வந்துடும். சரியா? இதுலேருந்து புரியுதா? சீமானுக்கு மட்டுமே டேஞ்சர் இருக்கிறது, பாதிப்பு கிடையாது. திமுக அதிமுகவுடைய வாக்குகளும் இந்த பக்கம் ரிட்டர்ன் வந்துடும். ஏன்னா இவ்வளோ காலமும் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, திமுகவோ அதிமுக யாருக்கோ போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ போட மாட்டாங்க, நேராக இந்த கட்சிக்கே போட்டுடுவாங்க. அப்படி பிரிகிற பட்சத்தில் அது யாருக்கு பாதிப்பு? ரெண்டு திராவிட கட்சிகளுக்குமே பாதிப்பு. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. தேர்தல் நெருக்கத்தில் ஒரு முடிவுக்கு வரலாம். தேர்தல் முடிஞ்ச பிறகு இவருடைய இது என்னன்னு தெரிய ஆரம்பிச்சிடும் சுயம்.
அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அவருக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்காங்க, குறிப்பாக வாக்குகளை பிரிக்கிறதுக்கான ஏற்பாடு தான் அப்படிங்கிறத நிறைய அரசியல் நோக்கர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக நிறைய பேர் வந்து நேரடியாகவே பாஜக தான் அதுக்கு பின்னாடி இருக்கணும்னு சொல்கிறாங்க வந்து. ஆனால் அப்படி சொல்கிறவங்களும் வந்து விஜய் வருகை வந்து திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்கும்னு தான் நீங்கள் சொல்கிற மாதிரியும் சொல்கிறாங்க வந்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் அவருக்கு பின்னாடி இருக்காங்க?
இல்லை, உண்மைதான். எனக்கு மாறுபட்ட ஒரு கருத்து இருக்குது. கட்டிக்கிறது ஒருத்தர் வச்சுக்கிறது ஒருத்தர்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்கிறேன்னு கொச்சா நினைக்க வேணாம். கிராமத்தில் சாதாரணமாக சொல்லுவாங்க, கூட்டணி போட்டது ஒரு கட்சி, வேலை செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு கட்சிக்கு. பாஜக அப்படி தான் இருக்குதோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு ரெய்டு நடந்திருக்குது, நடவடிக்கை எடுக்க. இப்போ கூட அமித்ஷா வந்துட்டு இந்த ஊழல் கட்சி இது திமுகன்னு ஒரு பட்டியலை சொன்னது. இது நீங்களும் சொல்லலாம், நானும் சொல்லலாம். அதிகாரம் உச்ச பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் இப்படி ஒரு கட்சியினுடைய தலைமை இப்படி சொல்லிட்டு போனீங்கன்னா என்ன? நம்ம காதில் பூ சுத்துற கதை தானே இது. உங்களுக்கு வேற வார்த்தை சொல்லலாம் வேணாம். அதிகாரத்தில் இருக்கிற நீ நடவடிக்கை எடுத்து அவங்க உள்ள தள்ளி இருக்கணுமா இல்லையா? நாட்டினுடைய சொத்தை மீட்டு இருக்கணுமா இல்லையா? ஊழல் புரிந்த குற்றவாளிகளை உள்ள தள்ளி இருக்கணும். இது எதுவுமே செய்யாமல் பட்டியல் மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க. புரியுதுல உங்களுக்கு? அப்போ பேருக்கு தான் அங்கே வந்து கூட்டணி. மறைமுகமாக வந்துட்டா என்னென்னா, நீங்கள் இன்னொரு அரசியல் யாரும் பேசாததை நான் சொல்ல வரேன். அதிமுக விட திமுக சிறந்த ஒரு அடிமை அப்படின்னு பாஜக பார்க்குது. மக்களுடைய பிரச்சனையை எதிர்ப்பு வந்தோடனே உங்களுக்கு டெல்டா மாவட்டங்கள்லாம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு அறிவித்தார் எடப்பாடி. திமுக அப்படி சொல்லுதா சொல்லுங்கள். பரந்தூர் எதிர்ப்பு வந்தோடனே விட்டார், கைவிட்டார் அவர். அவர் இருக்கும்போதும் வந்தது, கைவிட்டாங்கல்ல, தொடங்கவே இல்லை. 8 வழிச்சாலை இதே திமுக வேதனையில் எனக்கு தெரிஞ்சு நல்லா ஞாபகம் இருக்குது. திருமாவளவன் எழுச்சி பொங்க திருவண்ணாமலையில் ஒரு கூட்டம், அடி பட்டையை கலப்புறாங்க, எதிர்ப்பு போராட்டம். இன்றைக்கி அவங்களாம் எங்கே போயிட்டாங்க? 2 மடங்கு செய்து முடிச்சுக்கிட்டு இருக்க திமுக. பரந்தூர் மாநிலம் கட்டியே தீர்வுன்றாரு ஏவா வேலு, ப்ராஜெக்ட்லாம் ஆரம்பிச்சுட்டாங்களே. அப்போ மேலிடத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதிமுக விரும்புமா திமுக விரும்புமா? இந்த நபரை வச்சுக்கிட்டா நமக்கு சிறந்த ஒரு அடியாள் வேலை செய்வாங்க. அதானே பெஸ்ட்டு அடியாள் தானே நமக்கு வேணும். அது அதிமுக செய்யலை. பேருக்கு கூட்டணி போட்டுருவாங்க, போட்டு இந்த நபரை கொண்டு வந்துடும். அடுத்த 5 வருஷத்தில் தமிழ்நாட்டில் தன்னுடைய நிலை எல்லாமே மாறிடும். இப்போ இந்துத்துவானுடைய ஒரு கலர் அப்படியே மாறுது பார்த்தீங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளார எந்த கோயிலை பார்த்தாலும் இப்போ வந்து 10 மடங்கு விழா பூஜை இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் இல்லாமல் இருந்துச்சு. வழி திறந்து விட்டது எல்லாமே நீங்கள் தானே.
தமிழ்நாட்டுக்குள்ளாக திசை தெரியாமல் இருந்த இந்துத்துவாவை கிழக்கு இருக்குதா மேற்கு இருக்குதா தமிழ்நாடுன்னு தெரியாத இருந்த அந்த காலகட்டத்தில் கூட்டணி வச்சு கோட்டைக்கு கொண்டு வந்தது நீங்கள் தான் பாரதிய ஜனதா கட்சி. டெல்லியோட ஒன்றுமே இல்லை, ஆக்சிஜன் இல்லாமல் திணறிட்டு இருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணி வச்சு 5 வருஷம் உயிர் கொடுத்ததுனுடைய விளைவு இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கு நன்றி விசுவாசமாக திமுக உங்களை வேணும்னு பாஜக நினைக்குது. அப்போ பேரு கூட்டணி அங்கே எல்லா சலுகையும் செஞ்சுக்கிட்டு இது இருக்கணும்னு நினைக்கிறது அங்கே. இப்போ புரியுதா? விஜயினுடைய அரசியல் இதுக்குள்ளே நுழைச்சி பார்த்தீங்கன்னா யாருடைய வாக்குகளை பிரிக்கிறாருன்னா அதிமுக போயிடக்கூடாது, அதெல்லாம் இவருக்கு வந்துச்சுன்னா நம்ம சேஃப்டியாக நம்ம இது நிறுத்திக்கலாம். கரெக்டாக? இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற அரசியலை நான் பார்க்குறேன், தெளிவாகவும் சொல்லியிருக்கிறேன்.
ஸோ அது மாதிரி அவர் எவ்வளோ சதவீத வாக்கு வாங்குவார் அப்படிங்கிற சம்பந்தமாகவும் பல்வேறு கணிப்புகள் வைக்கப்படுது. குறிப்பாக நான் இவங்க தவாக்கேக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் இவ்வளோ வருஷத்துக்கு அரசியலுக்கு அப்புறம் ஒரு 8% வாக்கு தான் வந்திருக்காரு, நாங்கள் அடுத்த ஒரே எலெக்ஷன்லேயே ஆட்சிக்கு வந்துடும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ கணிக்கிறீங்க, எவ்வளோ வாக்கு வாங்குவார்?
இல்லை, அது கூட ஒருத்தர் யாரையும் சொல்லியிருந்தாங்க, கருத்து கணிப்பு வந்தது 159 150 தொகுதிகளுக்கு மேலே விஜய்க்கு, திமுகவுக்கு ஒரு பகுதி, அப்புறம் அதிமுகவுக்கு தொகுதின்னு நான் சொல்லியிருந்தேன், மறுத்திருந்தேன். இல்லை இல்லை, 234 தொகுதியில் 200 தொகுதியும் விஜய் தான் ஜெயிப்பார், மீதி 34 தொகுதி தான் திமுகவும் அதிமுகவுக்கும் வரும், வேறு எந்த கட்சிக்கும் ஓட்டே கிடைக்காது அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். இது ஒரு அபத்தத்தினுடைய உச்சம் இது. அதாவது கேழ்வரகுல எண்ணெயை வடியுதுன்னு, நீ ஒன்றும் களத்துக்கே போகல, உனக்கு மட்டும் 20 30 வந்துடும்னு எப்படி வந்துடும்? எல்லா இடத்துலையும் பதாகைகள் இருக்குது. ஒரு 20 பேர் 25 பேர் உங்களுக்கு ரசிக குஞ்சுகளாக இருக்கிறாங்க. இந்த வாக்கு இவன் போய் கேட்டாலும் முதல்ல ஓட்டு போடணும் உங்களுக்கு, புரியுதுல உங்களுக்கு? இது ரசிகர் ஓட்டு மட்டுமே நம்பிக்கிட்டு உக்காந்துட்டு எனக்கு 20% வந்துடும், 25% வரும், 30% வந்துடும்னா, ஆளானப்பட்ட திமுக இத்தனை ஆண்டு காலமாக உழைச்சி இவ்வளவு செய்து இவ்வளவு தொகைகளை செலவு பண்ணி இல்லாத யுத்தியெல்லாம் கையாண்டு உங்களுக்கு 35% 40% வாக்குகளை வச்சுட்டு இருக்கிறப்ப அந்த சதவீத வாக்குகள் உங்களுக்கு வந்துருமா? உடனே ஒரே தேர்தலில் வந்துருமா? அப்புறம் இதுக்கு பேர் அரசியலே இல்லையே, தமிழ்நாடுன்ற அரசியல் களமே இல்லையே. என்றைக்கே அந்த கட்சியை ஊதிட்டு போயிருக்கலாமே திமுகவை, சொல்லுங்கள். ஆல்டர்னேட்டிவ் இதை நீக்கி நீங்கள் நேற்று வந்து சீமான் இருந்தது, ஏற்கனவே அவர் சீமான் வீழ்த்திட்டு போயிருக்கணுமே, மாற்று அரசியல் தானே வந்திருக்கணும். இப்படி பல கேள்விகள் இதுக்குள்ளே இருக்குது. சதவீதத்தை வச்சுலாம் நீங்கள் நீக்கி கணிக்க, இதை தான் சொன்னாங்க சிரஞ்சீவிக்கும் டோட்டல் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், மொத்த சதவீதமும் சிரஞ்சீவிக்கு தான் இருந்தாங்க. என்ன நடந்ததுன்னு அடுத்த தேர்தலே தெரிஞ்சுது. வந்த நாயை வந்து அடி வாலில் அடி அப்படின்னு கத்திட்டு ஓடுற ஒரு குரலில் கத்திட்டு ஓடல, அந்த மாதிரி கத்திட்டு ஓடுற நிலமெல்லாம் வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்குது. நீ அதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் பேசக்கூடிய அரசியல் இதுதான் இது. அதை தான் அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க விஜயன்றான். இவ்வளோ சதவீதம்லாம் உங்களுக்கு எடுத்தோன்னே கொட்டி கொடுத்துட மாட்டாங்க, புரியுதில்ல? பார்க்கலாம், அதை காலம் ஒன்று இருக்குது, கணிக்கலாம்.
ஒரு மூத்த பத்திரிகையாளராக, ஒரு அரசியல் விமர்சகராக விஜயோட இந்த அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எதிர்காலத்தில் என்ன விதமான தாக்கத்தை அல்லது என்ன விதமான பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ஒரு தாக்கமும் ஒரு பாதிப்பும் இருக்காது. திமுக, அதிமுக, இன்னொரு தமிழக வெற்றி கழகம் அப்படி தான் பார்க்குறேன். ஆனால் மாற்று அரசியல் வேணும்னா வேணும், விஜய் வரணும்னா வரணும், அதை விரும்புகிறேன் நான். வரட்டும், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கேற்ற தகுதியும் அதுக்கேற்ற உழைப்பும் அதுக்கேற்ற களத்தையும் நீங்கள் முதல்ல தக்க வைங்க. அரசியல் அனுபவத்தை உள்வாங்குங்க.
சீமானை போல் எல்லா மக்கள் பிரச்சனையும் போய் நில்லுங்க. மக்களாக உங்களை தூக்கி கோட்டையிலே உட்கார வைப்பாங்க, அதிகாரத்தை கையில் கொடுப்பாங்க. அந்த நாள் வரணும்னா நீங்கள் இவ்வளவும் தியாகத்தை பண்ணணும். முதல்ல சிறைக்கு பயப்படக்கூடாது, அதிகாரத்துக்கு பயப்படக்கூடாது. கேள்வியை வந்து என்ன கட்சி என்ன கட்சின்னு தயவு தாட்சணம் இல்லாமல் மக்களுக்காக பேச பழகுங்க. இவ்வளவும் செய்ய வேண்டியது இருக்குது. இல்லைன்னா ஒரு அதிமுக திமுகவை போல் நீங்களும் இன்னொரு அதிமுக திமுக, அதில் ஒரு பெரிய மாற்றமே இல்லை, மாற்றமும் வந்துடாது உங்ககிட்ட அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். நன்றி, வணக்கம் தலைவர்.